ஹாய்ங்க, குட் மார்னிங். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸு, பட் ரோஸு அப்படின்னு சொல்லுவாங்க. கிராம சைடில் இது வந்து நல்லாவே தழைச்சி செழித்து வளரும். அதே போல் இந்த பனிக்கால சீசனுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பந்து பந்தாக அழகழகாக பூத்து குலுங்கும். இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா கிராமத்தில் எந்த ஒரு உரமுமே அவங்க போட மாட்டாங்க. ஆனால் அவ்வளோ அழகாக வளரும். எங்கள் அத்தை வீட்டுக்கு வருஷம் வருஷம் நான் நோம்பிக்கு போவோம், மாரியம்மன் நோம்பிக்கு போவோம். இந்த பூ இந்த செடி மட்டும்தான் என் கண்ணு ஃபுல்லாகவே இருக்கும் அப்படிங்களாம். காலையில், மத்தியானம், நைட்டு எல்லா நேரமும் இந்த செடியவே தான் பார்த்துட்ருப்பேன். ஏன்னா இந்த ஒரு கொத்துலேயே பார்த்திங்கன்னா 10-20 மொட்டுகள் இருக்கும். அதே போல் பூக்கள் 4-5 பூ ஒட்டுக்கா கொத்தாக தான் பூக்கும். செடியிலேருந்து பூக்கள் பறிக்கவும் மாட்டாங்க. அத்தை ஏன்த்தா பறிக்கலை அப்படின்னா யார் சாமி வைக்கிறா அப்படிம்பாங்க. சரி நான் போயிட்டு வரும்போது எனக்கு ஒரு கவர் வழியாக பறித்து போட்டு கொடுத்து அனுப்பி விடுவாங்க. அதே போல் இதோட டார்க் கலரில் ஒரு ரோஸ் இருக்கும் பாருங்கள், அந்த ரோஸும் அதே மாதிரி தான். பூ மொட்டு வச்சாலும் நல்லா கொத்து கொத்தாக பந்து பந்தாக தான் வைக்கும். இதுக்கு எந்த உரமுமே மேக்ஸிமம் போட மாட்டாங்க. ஆட்டு உரம் ஏதாவது இருந்தால் போடுவாங்க, அவ்வளோதான். நம்மள மாதிரி எந்த ஒரு அது ப்ரோட்டீனு, முட்டை ப்ரோட்டீனு, அமோனியா ப்ரோட்டீன் அப்படிலாம் இல்லை. இயற்கையாகவே இந்த மண்ணுக்கு அந்த வளம் இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது இது மாதிரி போய் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய்.